நமது Friends Motor Insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவலை மக்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டே வருகிறோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா சார், அதாவது ஒரு ஷர்ட் வந்து ஒரு கடையில் எடுக்க போகிறனாலும் அமௌண்ட்டுக்கு ஏற்றாப்புல தரம் வேறுபடுது. அதே மாதிரி ப்ரீமியம் கூட இருந்தால் கிளைம் கூட கிடைக்குமா, ப்ரீமியம் கம்மியாக இருந்தால் அது கிளைம் கம்மியாக கிடைக்குமா, அது எப்படி சார்?
நிச்சயமா இது ஒரு நல்ல கேள்வி. இன்னைக்கு மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னா, ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்கினாதான் தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது மற்ற விஷயங்களுக்கு சரியா இருக்கும். இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மாறுபாடுலாம் இல்லை. ப்ரீமியம் வந்து கம்மியா இருக்கு, ஆனா வந்து அந்த கம்பெனி நல்லா இருக்குமா, ப்ரீமியம் ஜாஸ்தியா இருந்தால் தான் அந்த கம்பெனியில கிளைம் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒப்பீடே கிடையாது. நீங்க எந்த கம்பெனியில எடுத்தாலும் கிளைம் நடைமுறைங்கிறது ஒன்று தான். ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனி வந்து டிஸ்கவுண்ட்டுகள் கொடுக்குறாங்க. இதனால நம்ம என்னத்தை கவனிக்கணும் அப்படின்னா, நமக்கு கேஷ்லெஸ் கிளைம் வேணும்னா நம்ம எடுக்க போகிற கம்பெனிக்கு நம்ம போடக்கூடிய பாலிசி கம்பெனிக்கும் நம்ம வச்சிருக்கிற வாகன கம்பெனிக்கும் ஒப்பந்தம் இருக்குதா, அது அங்கே விட்டோம்னா நமக்கு கேஷ்லெஸ் கிளைம் கிடைக்குமா, நம்ம போட போகிற பாலிசி காம்ப்ரஹென்சிவ் பாலிசியா நில் டிப்ரிசியேஷன் பாலிசியா, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனத்தில் கொள்ளலாம். ரீஎம்பர்ஸ்மெண்ட்ல மட்டும்தான் இந்த பாலிசியில கிளைம் பண்ண முடியுமா, கேஷ்லெஸ்லையும் கிளைம் பண்ண முடியுமா, இந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சு பாலிசி எடுத்தாலே போதுமானது. அமௌண்ட் கம்மியாக இருந்தால் நமக்கு வந்து பாலிசியில் கிளைம் கம்மியாக கிடைக்கும், அமௌண்ட் ஜாஸ்தியாக இருந்தால் தான் கிளைம் கூட கிடைக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஐடி வேல்யூ டிக் இன்க்ரீஸாக இருந்தால் கிளைம் ஜாஸ்தியாக இருக்கும், ஐடி வேல்யூ கம்மியாக இருந்தால் கிளைம் கம்மியாக இருக்குங்கிறதும் கிடையாது. ஒவ்வொரு வாகனத்திற்கும் அந்த வாகனத்தோட ஆண்டுகள், அந்த வாகனத்தோட வகைகளை பொறுத்து அந்த கிளைமுங்கிறதுல மாறுபாடு இருக்காது. அதே நேரத்தில் இந்த மேலே சொன்ன நம்ம விஷயங்களை மட்டும் கவனித்து பாலிசி எடுத்தீங்கனாலே போதுமானதாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான ஒரு வேறுபாடு தேவையில்லை.
நன்றி சார். சார், இது போன்ற தொடர்ச்சியான மோட்டார் இன்சூரன்ஸ் சம்பந்தமான தகவல்களை அறிய நம்முடைய Friends Motors Instagram பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய Friends Motors YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது Friends Motors Facebook பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நன்றி.